மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுதும் சரி அம்மா மறைவுக்கு பிறகும் சரி அதிமுக ஆட்சியில் கோவை மாவட்டத்திலும் கோவை மாநகரத்திலும் பல்வேறு பணிகள் நடைபெற்று அதனால் மக்கள் ஏராளமான நன்மைகளை பெற்றுக்கொண்டார்கள் குறிப்பாக சில திட்டங்களை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன் ஸ்மார்ட் சிட்டி திட்டம் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயில் அண்ணா அதிமுக அரசியலுக்கு கொண்டு வரப்பட்டு இன்றைக்கு கோவை மாநகராட்சியில் பல்வேறு பணிகள் நிறைவேற்றப்பட்டு மக்கள் பயன்பாட்டுக்கு வந்துள்ளது காந்திபுரம் மேம்பாலம் நூற்றி தொண்ணூற்றி நாலு கோடியில் திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டது ராமநாதபுரம் மேம்பாலம் திருச்சி சாலை இரநூத்தி ஐம்பத்தி மூணு கோடி வகையில் கொண்டு வரப்பட்டது ஆத்துப்பாலம் உக்கடம் மேம்பாலம் நான்கு நாளுக்கு முந்தி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர் திறந்திருக்கிறார் இது அதிமுக ஆட்சியில் அடிக்கல் நாட்டப்பட்டு கொண்டு வரப்பட்ட திட்டம் இந்த ஆத்துப்பாலம் உட்கடந்த மேம்பாலம் இந்த பாலங்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு இடையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட காரணத்தினால் எஞ்சிய பணிகள் நிறைவேற்றப்பட்டு இவர்கள் திறந்திருக்கிறாங்க அவனாசிரோடு மேம்பாலம் இந்த பெரிய மேம்பாலம் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒரு கோடி உணர்ந்துருக்கிறோம் இன்னும் அந்த பணி நிறைவேறலை ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு விடியா திமுக அரசு பொறுப்பேற்று மூன்றாண்டு காலம் ஆகிறது இந்த மூன்றாண்டு காலத்தில் இந்த பணி ஆமை வேகத்தில் நடந்துட்டு இருக்குது எல்லா பத்திரிகையாளர்களுக்கும் தெரியும் நீங்கள் இங்கே ஊர் இங்கே இருக்கிறவங்க ஆக வேகமாக இருந்தால் இந்த ஓராண்டுக்கு முன்பாகவே இதை நிறைவேற்றப்பட்டு மக்களுடைய பயன்பாட்டு கொண்டு வந்திருக்கலாம் அதுவும் இந்த அரசு வேணுமே திட்டமிட்டு அண்ணா திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட மிகப்பெரிய பாலம் அந்த பாலத்தையும் இன்றைக்கி கிடப்பில் இருக்கிறாங்க பெரிய நாய்க்குமலை மேம்பாலம் எழுபது கோடியில் தவண்டமலை மேம்பாலம் அறுபத்தி ஆறு கோடியில் ஈஞ்சனாரி ரயில்வே மேம்பாலம் பத்தொன்பது கோடி அது இல்லாமல் கிணத்துக்கிடவு கொத்தக்கால் மண்டபம் மேம்பாடு சிஞ்சனபுரம் மற்றும் உளுப்பாடி ரயில்வே மேம்பாலம் உள்ளுப்பாடி காரமடை பாலம் இப்படி பல இடத்துலையும் அண்ணா தீவுக்கு ஆட்சியில் பாலங்கள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கின்றன மேம்பாலம் வில்லூர் மூணாவது குடியிருத்திட்டம் கோவை மாநகர மக்களுக்கு தங்குதேடு இல்லாமல் பாதுகாக்கப்பட்ட குடியிரு வழங்க என்பதற்காக சுமார் எழுநூற்றி ஐம்பது கோடி ரூபாயில் திட்டம் தீட்டப்பட்டு அந்த பணிகள் நிறைவேற்றப்பட்டு இந்த ஆட்சி தொடர்புகிறது அது இந்த திட்டத்தையும் அதிமுக ஆட்சியில் தான் கொண்டு வரப்பட்டது அரசு மருத்துவமனை கூடுதல் கட்டிடம் இரநூத்தி தொண்ணூறு கோடியில் அதிமுக ஆட்சி தான் கொண்டு வந்தோம் அத்திக்கடவு அவனாசி திட்டம் நேற்று இதெல்லாம் இது சாலையில் திறந்திருக்காரு வேடிக்கையாக இருக்குது அறுபது ஆண்டு காலமாக இருக்கின்ற விவசாயிகள் போராடி சொன்னாங்க மாண்பு அம்மாவில் முதலமைச்சர் இந்த காலகட்டத்தில் அத்திக்கடை அவனாசி திட்டத்தை நிறைவேற்றப்படும் என்று குறிப்பிட்டார்கள் மாண்பு அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசு விவசாயி வைத்த கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்று அம்மா கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றுகின்ற விதமாக முழுக்க முழுக்க மாநில நிதி ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடியும் மாநில நிதியை கொண்டு இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு தொண்ணூறு சதவீத பணிகள் அதிமுக ஆட்சியில் இருக்கும்போதே நிறைவேற்றப்பட்டது அப்பொழுது கொரோனா வந்த காலத்தினால் அந்த பணி சற்று தோய் ஏற்பட்டது பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆட்சி மாற்றம் வந்த பிறகு அந்த தொண்ணூறு சதவீத பணிகளுக்கு பிறகு ஒரு பத்து சதவீத பணி தான் பாக்கி இருந்தது அந்த பத்து சதவீத பணியை மூன்று ஆண்டு காலமாக நிறைவேற்றாமல் இன்றைக்கு கிடப்பில் போட்டிருந்தாங்க இது ஏன்னா அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட மிகப்பெரிய திட்டம் என்ற காரணத்திற்காகவே இது கிடப்பில் போட்டாங்க இந்த அரசு நினைத்திருந்தால் ஆறு மாதத்தில் இந்த பத்து சதவீத பணியை நிறைவேற்றப்பட்டு இந்த ஏரி குளங்கள்லாம் நிரப்ப நிரப்பியிருக்கலாம் ஆகவே வேண்டுமென்றே திட்டமிட்டு தான் இந்த பணியை நிறைவேற்றலை இதனால் ரெண்டரை ஆண்டு காலம் விவசாயிகளுக்கு கிடைக்க வேண்டிய நீர் கிடைப்பா கிடைக்காமல் இருப்பதற்கு காரணம் விடியா திமுக அரசு விமான நிலையம் விரிவாக்கம் அதுக்கு லேனம் நாம் கொடுத்தோம் தேவை நிதியும் கொடுத்தோம் வெள்ளலூர் பேருந்து நிலையம் நூற்றி அறுபத்தெட்டு கோடியில் ஆரம்பிக்கப்பட்டு ஐம்பது சதவீத பணிகள் முடிந்தது முப்பத்தி ரெண்டு கோடி ரூபா அந்த ஒப்பந்ததாரன் கொடுத்துருக்குது அந்த பணியும் கிடப்பில் போட்டாங்க மேட்டுப்பாளையம் புறவழிச்சாலை அதையும் நூறு கோடி உள்ள கிடப்பில் போட்டாங்க பாலக்கோடு பாலக்காடு சாலை பொள்ளாச்சி சாலை மேட்டுப்பாளையம் சாலை அவனாசி சாலை ஆகிய முக்கிய சாலை அனைத்தும் விரிவாக்க அதிமுக ஆட்சி ஆறு அதிமுக ஆட்சி இருக்கின்ற போது ஆறு புதிய தலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொண்டாந்துக்க மேட்டுப்பாளையம் அவனாசி பல்லடம் தொண்டாமுத்தூர் பொள்ளாச்சி புளியங்குளம் இப்படி பல இடத்துல அரசு கலை மற்றும் அறிவியல் கல்வி கொண்டு வந்ததும் அதிமுக ஆட்சியில் அத்திக்கடை அவனாசி திட்டம் இரண்டாவது திட்டம் அதற்கும் அதிமுக ஆட்சியில் விரிவான திட்டம் தயாரிக்கின்ற பணி நடைபெற்று கொண்டிருந்தது இந்த ஆட்சியில் விட்டது அது காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் ஆறு கோடியில் மாவட்ட ஆட்சியாளர்களும் பத்தொன்பது கோடியில் செயல்பட்டது அதோட இந்த கோவை மாநகர மக்கள் இன்றைக்கு தங்குதடை இல்லாமல் பயணம் செய்வதற்கு மெட்ரோ ரயில் திட்டம் அதையும் அதிமுக ஆட்சியில் தான் திட்டமிடப்பட்டு விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டது அதுவும் ஆமை வேகத்தில் தான் இந்த ஆட்சியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கு மேற்கு மேற்குப்புற வழிச்சாலை அதிமுக ஆட்சியில் நிலமெல்லாம் எடுக்கப்படி முடிஞ்சுது அது ஒரு பகுதி தான் இப்போ ஒப்பந்தம் விட்டுருக்குறாங்க மற்ற பகுதியெலாம் கிடப்பில் கிடக்குது ஆக இப்படி ஏராளமான திட்டங்களை கோவை மாவட்டத்திற்கு வழங்கியிருக்கிறோம் கோவை மாநகராட்சிக்கு வழங்கியிருக்கிறோம் ஆனால் விடியா திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு ஒரு திட்டம் கூட இந்த கோவை மாநகராட்சி கொண்டு வரல கோவை மாவட்டத்துக்கு கொண்டு வர உங்களை ஒரு முன்னான எடப்பாடி பழனிசாமி பேசுகிறேன்